வேலூரில் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினர் துறை அதிகாரிகளுக்கான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் ஆணையர் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. மண்டல அளவிலான கூட்டத்தில் அதிகாரிகள் பெரும்பாலானோர் வரவில்லை. பதினைந்து பேர் மட்டுமே கலந்து கொண்டதால் ஆணையர் ஏமாற்றமடைந்தார். வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர் மரபினருக்கான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் நலத்துறை ஆணையர் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, முதன்மை கல்வி அலுவலர் மணிமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை ஆணையர் சம்பத் பேசுகையில் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகைகள் மற்றும் தையல் இயந்திரம் வழங்குதல் உள்ளிட்டவைகள் பல்வேறு நலத்திட்டங்களில் அதிகாரிகளின் செயல்பாடுகள் குறித்து இக்கூட்டம் நடத்துவதாக பேசினார். ஆனால் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கான இக்கூட்டத்தில் வெறும் பதினைந்து அதிகாரிகள் மட்டுமே பங்கேற்றது ஆணையர் சம்பத்திற்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது.